பலாலி மண்ணின் பாதுகாவலியாம் எம் ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் முன் தான் நாங்கள் இப்போது நிற்கின்றோம். இப்போது நாங்கள் முதலில் வரவேற்பு மாதாவை வழிபட்டுவிட்டு பின் வீடியோக்குள் செல்லலாம். தாயே, எம் அனைவரையும் காத்து ரட்சித்தருளும். எமக்காக இறைவனிடம் மன்ற. இவ்வாலயம் அமைந்துள்ள இடத்தை சரியாக கூறப்போவதாயின் மேற்கே கேகேஎஸ் செல்லலாம். கேகேஎஸ் வீதியில் சன்னதி கோயிலுக்கும் கேகேஎஸ்க்கும் இடைப்பட்ட தூரத்தில் உள்ளது. வடக்கே கடற்கரை, மேற்கே கேகேஎஸ் காங்கேசன்துறை, கிழக்கே சந்நிதி. இப்போது நாங்கள் ஆலயத்திற்குள் செல்வோம். ஆலயத்தினுள் பார்க்க போனால் ஆலயத்தின் முன்னருகுகளில் சவுக்கு மரங்கள் நடப்பட்டுள்ளது மற்றும் உயர்ந்த இரு கோபுரங்கள் அருகாக காணப்படுகின்றது. ஆலயத்துடன் இணைப்பாக மிகவும் கம்பீரமாக நீல நிற வண்ணமும் வெள்ளை நிற வண்ணமும் சேர்ந்து நிறம் தீட்டப்பட்டுள்ளது. இப்போது ஆலயத்தை நாங்கள் பார்வையிடுவோம். மிகவும் அழகாக உள்ளது இக்கோயில். பார்ப்பதற்கு நாங்கள் ஊரில் இருப்பதனால் எங்களுக்கு உடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போது நாங்கள் மணிக்கோபுரத்தை பார்ப்போம். இந்த மணிக்கோபுரத்தின் மேல் பொருத்தப்பட்டுள்ள மணியின் மொத்த நிறை, மணியின் நிறை மட்டும் ஒரு தொன், அதாவது 1000 கிலோகிராம். இது வெளிநாட்டிலிருந்து இங்கு இறக்குமதி செய்யப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளது. மற்றும் அன்பான ஒரு வேண்டுகோள், அதாவது எமது சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் முடிந்தளவு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டினை தெரிவிக்குமாறு வேண்டி நிற்கின்றோம். இப்போது நாங்கள் ஆலயத்தினுள் வந்துவிட்டோம். இப்போது ஆலயத்தின் மேல் ஒரு மாடி போன்ற அமைப்பு, அதாவது மேல் இருந்து பார்க்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அதன் மேலே சென்று பார்ப்போம் ஆலயம் எப்படி உள்ளது என்று. எம் பாதுகாவலியாம் ஆரோக்கிய அன்னையை நாங்கள் மேலிருந்து தரிசிப்போம். வாருங்கள், என்னுடன் சேர்ந்து நீங்களும் பயணிக்கலாம். இது உங்கள் ஜெப்னா வியூஸ். இப்படித்தான் உள்ளது. மேல் மாவுள்கள் பதிக்கப்பட்டு உள்ளது. இது முக்கியமாக இப்போ எமது ஆலயத்தில் இடப்பற்றாக்குறை காரணமாக அதிகமானவர்கள் உட்கார முடியாதுள்ளதால் மேலும் சிலர் உட்கார்ந்து எங்களது திருப்பலிகள் மற்றும் பிரார்த்தனைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்காக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மறுபடியும் நாங்கள் கீழே இறங்கி பார்ப்போம் எம் பாதுகாவலர் யாம் ஆரோக்கிய அன்னையை மற்றும் அன்னையின் இருப்பிடம், அதாவது ஆலயத்தை. சரி, பார்ப்போம். பாதுகாவலர் யாம் ஆரோக்கிய அன்னை கண்முன் தோன்றுகிறார். மற்றும் இப்போது நாங்கள் மேலேறி பார்த்த அந்த மாடி போன்ற அமைப்பை பார்க்கின்றோம். எவ்வளவு அழகு! இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது இயேசுவின் பாடுகள் சம்பந்தமாக குறிக்கப்பட்டுள்ள படங்கள், சிலை போன்ற அமைப்பில் மற்றும் இங்கு செய்யப்பட்டுள்ள வேலைப்பாடுகளை பாருங்கள். மிகவும் நேர்த்தியான முறையில் செய்து உள்ளார்கள். மற்றும் நாங்கள் இப்போது செபஸ்டியார் சிறுவத்தை பார்ப்போம். மிகவும் அழகாக உள்ளார். கடவுளே, நமக்காக வேண்டும் என்றாடும் நம் பாதுகாவலியாம் ஆரோக்கிய அன்னை நீல நிற உடையில் மிகவும் அழகாக உள்ளார். பங்கு தந்தை திருப்பலி ஒப்பு கொடுக்கும் இடத்தை பார்ப்போம். என்ன அழகு! இதை பார்க்கும்போது ஒரு பாடல் ஞாபகம் வருகிறது. என்ன அழகு உன்னருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு. இதுதான் எங்கள் பரிசுத்த வேதாகமம். மற்றும் இப்போது சூசையப்பரின் சுருவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றும் எமது கோயில் குருசு கோயிலாகும். குருசு கோவில் என்றால் வேறு ஒன்றும் இல்லை, மேலிருந்து பார்க்கும்போது குருசு போன்ற அமைப்பில் காட்சி அளிக்கும். அதை முழுவதுமாக சுற்றி பார்க்கும்போது பார்க்கலாம். மற்றும் இப்போது ஃபேன் வசதி கூட எமது ஆலயத்தில் செய்யப்பட்டது உள்ளது. என்றால் வெக்கை காலங்களில் ஃபேன் வழமையாக போடப்பட்டுத்தான் திருப்பலி நடக்கும். இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது கல்லறை ஆண்டவர். இவ்வாண்டவரின் இதை பார்க்கும்போது சிறுவயது முதலே எனக்கு பயம். ஒருவர் உயிருடன், ஒருவர் உண்மையான ஒருவர் படுத்திருப்பது போலே எனக்கு அடிக்கடி தோன்றும்.
இதுதான் குருசு போன்ற அமைப்பின் ஒரு பக்கம் பாருங்கள். ஆனால் மேலிருந்து பார்க்கக்கூடிய மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி என்னிடம் அப்படி செய்வதற்குரிய வசதி இல்லாதபடியாக உங்களுக்கு காட்ட முடியாது. இது மறுபுறம் பாருங்கள். இப்போது நாங்கள் வெளியில் வந்து விட்டோம். முன் பக்கமாக தான் வந்து சைட்டு அருகுப்புறமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அருகில் தென்னை மரங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. மற்றும் நாம் இப்போது ஆலயத்தில் இம்முறை மாதாவை ஊர்பவனிக்கு கொண்டு வருவதற்கு செய்யப்பட்ட கப்பல் போன்ற அமைப்பு அதுதான் இப்போது நீங்கள் பார்ப்பது. பாருங்கள், இது கோயில் மூலமாகத்தான் செய்யப்பட்டது. ஒருவர் இதற்காக நியமிக்கப்பட்டு அவர் மிகவும் நேர்த்தியான முறையில் செய்திருந்தால் நீங்கள் நான் முன்பு போட்ட வீடியோக்களில் இவர் இதை பார்த்திருக்கலாம். பார்க்காதவர்கள் பாருங்கள். மற்றும் இதில் இரண்டு பெரிய தென்னை மரங்கள் முன் அருகில் உள்ளன. அவ்விரு தென்னை மரங்களும் குடும்பத்துடன் சம்பந்தப்பட்டது. அதில் ஒரு தென்னை மரம் எமது மூன்றாவது அக்காவிற்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்ட போது நேர்த்திக்காக வைத்தது. மற்றொன்று இரண்டாவது அண்ணாக்கு உடல்நலக்குறைவின் போது நேர்த்திக்காக வைக்கப்பட்டது. அந்த நான் கூறிய குருசு போன்ற அமைப்பு இதுதான். வடிவாக பாருங்கள். உங்களுக்கு இதை பார்க்கும்போதே ஓரளவு தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். இங்கே தென்னை மரங்கள் அதிகப்படியாக உள்ளது. மற்றும் இதை தினமும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மற்றும் கோயில் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து பராமரிப்பார்கள். பராமரித்து நீர் வசதிகளும் தென்னை மரங்களுக்கு தண்டுவார்கள். மற்றும் இது இந்த பின்புறம் இதுவும் அந்த குருசு போன்ற அமைப்பில் ஒன்றுதான். நாங்கள் இது உள் சென்று பார்க்க முடியாதபடியால் வெளியால் இருந்து உங்களுக்கு காட்டுகின்றோம். உள்ளே போக முடியாது. நாங்கள் இப்போது இப்படி பார்த்து கொண்டு செல்லலாம். புட்கள் நேர்த்தியான முறையில் வெட்டப்பட்டுள்ளது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே மிகவும் துல்லியமாக அவதானிக்கக்கூடிய வகையில் உள்ளது. இப்போது நாங்கள் கோவிலின் கிழக்கு புறமாக சென்று கொண்டிருக்கிறோம். பார்ப்போம். இதுதான் நீர்த்தாங்கி மற்றும் பக்கத்தில் உள்ளது அரங்கு.
இது திருவிழா நேரங்களில் இங்குதான் பூசை இடம்பெறும். மற்றும் இப்போது நாங்கள் கிழக்கு புறமாகத்தான் உள்ளோம். மிகவும் அழகாக உள்ளது, பாருங்கள். இதுதான் திருவிழா காலங்களில் மற்றும் இரவு நேர பூசைகள் ஏதாவது நடைபெறுமாயின் இங்குதான் அதிகமாக நடைபெறும். மிகவும் அழகாக உள்ளது. இதுதான் குருவானவர் தங்கும் இல்லம். மற்றும் பக்கத்தில் அருகில் உள்ளது மாதா இயேசுவை சுமந்திருப்பது போன்ற சிலை ஒன்று. மற்றும் பக்கத்தில் உள்ளது கொடிக்கம்பம் மற்றும் கதிரைகள் உள்ள இடம். இது கிழக்கு புறமாக நாங்கள் வந்து பார்க்கும் காட்சி. கிழக்கு புறமாக நீங்கள் பார்த்தால் இப்படித்தான் இருக்கும். மிகவும் அழகாக வர்ணம் தீட்டப்பட்ட வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கே சோலார் வசதி, அதாவது இரவு நேரத்தில் ஒளிரும் மின் விளக்குகள் சூரிய ஒளி மூலம் இயங்குவதாக செயற்படுத்தப்பட்டுள்ளது. பாருங்கள், மிகவும் அழகாக உள்ளது. இப்போது நாங்கள் வெளிப்புறம் சென்று பார்ப்போம். பாருங்கள், இந்த காட்சிகளை பார்த்து கொண்டே நீங்களும் என்னுடன் பயணிக்கலாம். இது உங்கள் ஜெப்னா வியூஸ். இது கிழக்கு புறம் இருந்து கோயில் மணி கோபுரத்தை பார்க்கும் காட்சி. பாருங்கள், அழகாக உள்ளது. இதுதான் கோவிலின் சிவமாலை கடை. சிவமாலை திருவிழா நேரங்களில் சிவமாலை விற்பனை செய்யப்படும் கடை. இங்கே இந்த இவ்வருகிலும் சவுக்கு மரங்கள் நாட்டப்பட்டுள்ளது. மற்றும் மின் ஒளியினில் எமது ஆலயம் எவ்வளவு அழகாக காட்சியளிக்கின்றது. எமது பாதுகாவலியாம் ஆரோக்கிய அன்னை மிகவும் அழகாக காட்சியளிப்பார். இது ஒளி அமைப்பிற்கு புலம்பெயர் வாழ் தமிழர்கள் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு மிகவும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த காணொளியிலிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜெப்னா வியூஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.